Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இடியப்பமும் ஆட்டுக்கால் பாயாவும். ஸோ ரொம்பவுமே டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா எப்படி நான் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட் வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். நாலு வெங்காயம், அப்புறம் ரெண்டு தக்காளி, மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு குக்கர் வச்சு கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுக்கிறேன். ஸோ நான் வந்து இன்றைக்கி ஒரு ஆட்டோட கால் தான் எடுத்திருக்கேன். அது நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த காலை வேக வச்சுப்போம். அதுக்கு கொஞ்சம் ஆயில் ஊற்றி அதில் ஒரு வெங்காயம் போட்டு வதக்குங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு தக்காளி போட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி விசில் விட்டுக்கலாம். நான் ஒரு பத்து விசில் விட்டுருக்கேன். ஸோ அதை வேகணும். ஸோ அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஸோ ஒரு ஜாரில் ஒரு கைப்பிடி தேங்காய், அது கூட ஒரு நாலு முந்திரி சேர்த்துருக்கேன். ஸோ ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு வாணல் வச்சு கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடானதும் அதில் பட்டை கிராம்பு அதை சேர்த்துக்கிறேன். அது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். அது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா சீக்கிரமாக அந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிடும். ஸோ இதோட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா, தேவைப்பட்டால் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வெந்த ஆட்டுக்காலை எடுத்து இப்போது அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி விடணும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்த்துட்டு அது கூட அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். தேவைப்பட்டால் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காரம் தேவைன்னா அது கூட மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் லைட்டாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பராகவே ரெடி ஆயாச்சு ஆட்டுக்கால் பாயா. ரொம்பவுமே டேஸ்டியான. அதை க்ளீன் பண்ணுறது தான் கஷ்டம், பட் அது ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு வந்து சூப்பராக இடியப்பம் ரெடி பண்ணலாம். ஸோ நான் வந்து அதுக்கு ரெண்டு கப் இடியப்பம் மாவு எடுத்திருக்கேன். ஸோ இடியப்பத்துக்கும் ஆட்டுக்கால் பாயாவுக்கும் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் இடியப்பமும் ஆட்டுக்கால் பாயா காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு வந்து சுடு தண்ணியில் கொஞ்சம் நெய், எப்போதும் நான் நெய் விட்டுப்பேன். ஸோ நெய் விட்டு அதை நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மாவு ரெடி ஆயாச்சு. இடியப்ப உரலில் கொஞ்சோண்டு உள்ளே எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து இடியப்ப தட்டெல்லாம் இல்லை, இட்லி தட்டில் தான் செய்ய போகிறேன். இடியப்ப தட்டு இல்லை. ஸோ இட்லி தட்டிலே ரொம்பவுமே சூப்பராக செய்யலாம். ஸோ ரெண்டு தட்டுலையும் ஊற்றி வச்சாச்சு. ஸோ இதுவும் சூப்பராக ரெடி ஆயாச்சு இடியப்பமும். அந்த அளவுக்கு கஷ்டம்லாம் இல்லைங்க, ரொம்பவுமே ஈஸி தான். ஸோ ரெண்டும் ரெடி ஆயாச்சு, ஆட்டுக்கால் பாயா வித் இடியாப்பம். ஸோ நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு லைக் பட்டனை தட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். சரா வரட்டா?